ஹாய். அதாவது என்னோடய குட்டி தம்பி இப்படி தூங்கி உழவுல அவனை எங்கே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்னா, நாங்கள் வந்து எல்லோரும் ஒசூர் போக போகிறோம். ஸோ அதனால தான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். அதாவது நைட்டு 12 o'clock bus. So அதனால தான் நைட்டு அவனை தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி கிளப்பி விட்டுட்டு இருந்தோம். அவன் தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருந்தான். அழகு என் தங்கம். அதாவது எப்போதுமே அக்கா ஹஸ்பண்ட் தான் அவளை விட்டுட்டு கூட்டிகிட்டு போவாங்களா, இந்த தடவை அவங்களால வர முடியல. ஸோ லக்கேஜ்லாம் நிறையா இருக்கும், தம்பியை வச்சுட்டு அவளால் மேனேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த தடவை கொண்டு போய் விட்டுட்டு வரலான்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. ஃபைனலாக வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. அதாவது கரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்காக ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோமா, அந்த பஸ்ஸில் தான் இந்த அம்மாவும் பையனும் வந்து ஸ்டெப் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் ஃபைனலாக வந்து கரூர் பஸ் ஸ்டாண்டும் இறங்கியாச்சு. நாங்கள் புக் பண்ணியிருந்த பஸ் கொஞ்சம் டிலேவாக, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட்டிங் ரூம் இதுக்கு முன்னாடிலாம் இருந்தது, இந்த தடவை எதுவும் இல்லை. சரி ஓகேன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த பஸ்ஸும் வந்துருச்சு. அதாவது ராயல் ட்ராவல்ஸில் தான் புக் பண்ணியிருந்தோம். ஏசி பஸ் தான், ஸ்லீப்பர் கோச், அதாவது லோவர் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ எதுக்காகனா ரெகுலராக நாங்கள் புக் பண்ணி போக மாட்டோம். என் தம்பியோட கம்ஃபர்ட்டு, அவனால் உட்காந்துட்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் புக் பண்ணியிருந்தது ஏசி பஸ். ஸோ அதில் வந்து ஒரு பெட்ஷீட், பில்லோ, அதுக்கப்புறம் வந்து மொபைல் ஹோல்டர், சார்ஜிங் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் லக்கேஜ் வச்சுக்கிறதுக்கான ஒரு லொக்கேஷன் எல்லாமே இருந்தது. ஸோ பெட்டு எல்லாமே வந்து சூப்பர் கம்ஃபர்ட்டாக தான் இருந்தது. ஸோ எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் பாருங்கள், என் குட்டி தங்கம் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான்ட்டு. ஸோ இந்த இதுக்காகத்தான் கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு புக் பண்ணி போயிடுறது. ஸோ இந்த தடவை நல்லா இருந்துச்சு ட்ராவல், சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாம் செட்டில் ஆயாச்சு. அப்போ என் குட்டி தங்கம் அடங்கவே இல்லை, அவன் பாட்டு பெட்ஷீட் எடுத்து விளையாண்டுட்டே இருந்தான். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு லைட் ஆஃப் பண்ணோடனே அவனும் தூங்க ஆரம்பிச்சிட்டான். நாங்களும் தூங்கிட்டு காலைல பார்த்தா 5 மணி ஆகிடுச்சு. ஒசூர் வந்து இறக்கியாச்சு. அதாவது 12 to 5. So சூப்பராக ஜேர்னி முடிஞ்சிச்சு. கீழே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து அக்கா ஹஸ்பண்ட் வந்தாங்களா. ஸோ அப்புறமேட்டுக்கு லக்கேஜெல்லாம் ஏற்றி குட்டி தங்கம் வேடிக்கை பார்க்குறத பாருங்க அவங்க அப்பாவை. ஸோ ஒரு 15 டேஸ் கழித்து அவங்க அப்பாவை மீட் பண்ணுறான். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் என்னோடய அக்காவோட வீடு. ஸோ ஒசூர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து இருக்கும் அவங்க வீட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இவன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரூஸ்லி, எங்கள் அக்கா வீட்டில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டி. ஸோ அவன் ரொம்ப செல்லம். என் சின்ன வயசுலேருந்தே இவனை தெரியுமா, நான் ஒர்க் பண்ணுறதுலேருந்தே இவனை பார்த்துருக்கேன். கொண்டு வந்து நாங்கள் ரூமில் இருக்கும்போது பிரசாந்த் கொடுத்துட்டு போவாங்க, அதாவது எங்கள் அக்கா ஹஸ்பண்ட். நாங்கள் விளையாண்டுட்டு இருப்போமா, அதனால் இவன் வந்து நான் ஒரு வருஷம் கழித்து வந்தால் கூட என்னை ஞாபகம் வச்சுட்டு இருப்பான். ஸோ அவன் கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் சூடாக டீயெல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு ஒரு மதியானம் போல் வந்து வெளியில் வந்தாச்சு. ஆப்போசிட்டில் மரம்லாம் இருக்குமா. ஸோ அவங்க எங்கள் குட்டி தங்கத்தை வந்து தூரி கட்டி அவனை படுக்க வச்சு அவனும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு காவலாக நானும் உட்காந்து கொஞ்சம் காற்று வாங்கிட்டு வெளியில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈவினிங் போல் வந்து எங்கள் அக்கா வந்து மேலே ட்ரெஸ் வாஷ் பண்ணுறேன்ட்டு வந்தா. ஸோ அவள் கூட நானும் சேர்ந்து வந்துட்டு எங்கள் தம்பியோட ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண வேண்டியது இருந்ததா. ஸோ அதனால் மேலே வந்தாச்சு. இதுதான் என் அக்கா வீடை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் பாருங்கள். ஸோ எங்கள் அக்காவோட ஏரியாவில் தான் ஓரளவுக்கு கொஞ்சமாவது மரங்கள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சிட்டி சைடில் இருக்கவங்களுக்குலாம் கீழே இடம் இருக்காது செடி வைக்கிறதுக்கெலாம். ஸோ இந்த மாதிரி மேலே கிடைக்கிற இடத்துல வச்சுக்கிட்டா தான் உண்டு. ஸோ அவங்க ஸ்ட்ரீட்டில் மட்டும் ஓரளவுக்கு கொஞ்சம் மரங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், அதுதான் வந்து கிரவுண்டு, அந்த ஏரியாக்கான கிரவுண்டு. அதாவது முனீஸ்வர் நகரில் விஓசி நகர், அது பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அதில் தான் டான்ஸ் கிளாஸு. ஸோ அங்கே ஃபங்க்ஷன்லாம் நிறைய நடக்கும். ஸோ ஓரளவுக்கு எனக்கு ஒசூரை பற்றி தெரியும். ஏன்னா ஒரு 6 இயர்ஸ் இங்கே தான் வந்து குப்பை கொட்டியிருக்கேன். ஸோ அதனால் அந்த அட்மாஸ்பியரும் எனக்கு பிடிக்கும். ஓரளவுக்கு ஒசூரில் நிறைய ஏரியாஸ் தெரியும். எல்லா இடமும், எல்லா இடம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுற்றி இருக்கேன், ஓரளவுக்கு தெரியும் அந்த இடத்த பற்றி. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வளைச்சி வளைச்சி வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் கீழே வந்துட்டேன். இது வந்து எங்கள் அக்காவை நினச்சி எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் வரைஞ்சது. எங்கள் அக்காவுக்கு கொஞ்சம் முடி அதிகமாக இருக்குமா, ஸோ அதனால் அது அப்புறம் இந்த பெரிய அது ரெண்டுமே எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் தான் வரைஞ்சாங்க. இது வந்து எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் தான் கிஃப்ட் பண்ணாங்க. அதாவது எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அவளோட பர்த்டே ஒன்று வந்துச்சு. ஸோ அந்த டைமில் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. இது அவங்களோட ஷோகேஸ். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட ரிசப்ஷனுக்கு எங்கள் அக்காவோட கம்பெனி மேட்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. இவ வந்து பாரதி. நாங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணோம். இவ எங்களுக்கு ரொம்ப க்ளோஸு. பாருங்கள் கையில் டேட்டூவில் எப்படி போட்டிருக்கான்ட்டு. இவ வந்து ஒரு பைக் ரைடர். இவளை பற்றி சொல்லணுன்னா கொஞ்சம் இருக்குது. அதாவது நல்லா பைக் ஓட்டுவா, ஆள் தான் தம்மாந்துண்டு, நல்லா பைக்லாம் செம்மையாக ஓட்டுவா. அதுக்கப்புறம் ஒரு பாடி பில்டர்னு சொல்லலாம் இவளை. இவ வந்து காம்படிஷனுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கா. ஸோ லேக்ஸ் கணக்கில் அமௌண்ட் கட்டி ட்ரை பண்ணிகிட்ருக்கா. கண்டிப்பாக வின் பண்ணுவான்னு ஒரு ஹோப் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவளுக்கும் நீங்கள் எல்லாரும் என்னோட சேர்ந்து வந்து விஷ் பண்ணுங்கள். பின்னாடி இருக்கிறது அவங்களோட ஹஸ்பண்ட். அவங்களும் வந்து ஒரு gym coach plus bike rider. So அவளுக்கு ஜாடிக்கு ஏற்ற முடின்னு சொல்லலாம். ஸோ அவள் தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லவும் அப்புறம் ரூமுக்கு வந்திருந்தா. ஸோ அப்புறம் எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதாவது சூப் கார்னர் அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்கு தான் வந்து அங்கே வந்து சூப், சிக்கன் கபாப் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் 3 பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஹாப்பியாக ஃபீல் ஆனுச்சு. அப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்துட்டிங்கன்னா பாரதியோட அதாவது இவ பேர் பாரதி, அவங்க ஹஸ்பண்டும் வந்துட்டாங்களா. ஸோ அதுக்கப்புறம் 9 o'clock போல் வந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஜிம் முடிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவளும் வீட்டுக்கு கிளம்பிட்டா. ஸோ இந்த மாதிரி தான் போணுச்சு அன்றைக்கி. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், என் குட்டி தங்கம் இந்த ஃபோனை எடுத்துட்டாலே போதும், வீடியோவாக இருக்கட்டும் ஃபோட்டோவாக இருக்கட்டும் அழகாக போஸ்ட் கொடுப்பான் என் குட்டி தங்கம், செல்ல குட்டி. அப்புறம் இவனும் அழகு புள்ள. அதாவது இவன் வந்து இவங்க வீட்டில் வந்து ஒரு குழந்த மாதிரி தான். அதாவது பிரசாந்த் எங்கள் அக்கா ஹஸ்பண்டோட தம்பி, கூட பிறந்த தம்பி மாதிரி தான் இவனும்.
ஸோ அவனை குளிப்பாட்டி உட்கார வச்சுருந்தாங்களா, நாங்களும் ட்ரெஸ் வாஷ் பண்ணலான்னு மேலே வந்துருந்தோமா. ஸோ அப்படியே உட்காந்துருந்தான். எப்போ வந்து அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டு போகிறாங்களோ அது வரையிலும் வந்து மேலே தான் உட்காந்துருப்பான். ஸோ நாங்கள் ட்ரெஸ் வாஷ் பண்ணிவிட்டு கீழே வரும்போது பாவமாக பார்த்துட்டு இருந்தான் செல்லக்குட்டி. அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாரதியும் வந்துட்டா. ஸோ எல்லோரும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருந்தோம். அதாவது மலரும் நினைவுகள், பழைய விஷயங்கள்லாம் நிறைய பேசுவோம். அப்புறம் ஜென்ரலாக நிறைய பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே பாருங்களேன், என் குட்டி தங்கத்துக்கு இன்னைக்கு காலைல தான் வந்து கொலுசு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதாவது அவன் பழைய கொலுசு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு, இப்படி உதச்சி உதச்சி டேமேஜ் ஆகிடுச்சு, அந்த த்ரெட்டெல்லாம் லூஸ் ஆகிடுச்சின்னு போய் வாங்கிட்டு வந்தாங்களா. அது வாங்கிட்டு வந்து போட்டதுலேருந்து பழைய கொலுசை விட இதில் வந்து முத்து வந்து அதிகமாக, அதாவது பழைய கொலுசில் 3 முத்து இருந்தது, இந்த கொலுசில் வந்து 5 முத்து இருக்கா. சவுண்டு இன்னும் கேட்க கேட்க அவன் உதச்சி உதச்சி ரொம்ப விளையாண்டுகிட்டே இருந்தான். ஸோ அவனுக்கு கால் வலிக்கும்ன்ட்டு இப்படி உட்கார வச்சதுக்கு என்னை ஏன் இப்படி உட்கார வச்சிங்கன்னு ஒரே அடம். அங்கே பாருங்க, விட்டா அழுது தீர்த்துருவான், விட்டா இல்லைன்னா அவனுக்கு கை வாய் இருந்ததுன்னா அடிச்சிருவான், இல்லை திட்டிடுவான். ஸோ அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டான் தங்க பிள்ளை. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனை மெயின்டைன் பண்ண முடியலன்ட்டு மறுபடியும் அதே பொசிஷனுக்கு உட்காந்தாச்சு. பாருங்கள், உட்கார வச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஜிங் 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 ஜிங்னு உதச்சி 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 விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் இருட்டிருச்சு. சும்மா வாக் மாதிரி போகலாம், போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு வரலான்ட்டு நானும் பாரதியும் வெளியில் கிளம்பியாச்சு. என் அக்காவை கூப்பிட்டதுக்கு அவள் வரவே இல்லைன்ட்டா. சரின்ட்டு நானும் இவளும் தான் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் ரொம்ப தூரமே போயிட்டோம். காஃபி செஷன் ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அங்கே தான் போயிருந்தோம். அங்கே ஆம்பியன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கின்னு பார்த்து ரொம்ப க்ரௌடு. சரி ஓகேன்ட்டு அப்புறம் உட்காந்து ஆளுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி ஓகேன்னு சாப்பிட்டு வெளியில் வர டைமில் என் அக்காவும் வரேன்ட்டா. என் அக்காவும் அக்கா ஹஸ்பண்டும் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு அப்புறம் சரி ஓகேன்ட்டு மறுபடியும் உள்ளார ஷாப்புக்குள்ளார போயிட்டு அவுட் சைடில் கொஞ்சம் கார்டன் மாதிரி ஏரியா இருக்கும், அந்த ஏரியாவில் உட்காந்துருந்தோம். ஸோ அப்புறம் மறுபடியும் வந்து ஆளுக்கு பிடிச்சதை நான் வந்து அப்போதைக்கு வெறும் டீ மட்டும் தான் சாப்பிட்டேன்னா, ஸோ அதனால் இப்போ மறுபடியும் வந்து ஃபலூடா சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. ஸோ ஃப்ரூட் ஃபலூடா ஆர்டர் பண்ணி நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் பாரதி ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. ஸோ பாரதி அவங்க பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. நானே என் அக்கா, அக்கா ஹஸ்பண்ட் 3 பேரும் ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் மறுநாள் காலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் தான் சமைச்சிருந்தேன். என்னம்மா அங்கே போயும் நீ சும்மா இருக்க மாட்டியாம்மா, உன் கடமை உணர்வுக்கு அளவே இல்லையான்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். என்ன பண்ணுறதுங்க, செஞ்ச கை சும்மா இருக்காது. ஸோ சப்பாத்தியும் இந்த மசாலா தான் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு நல்ல மூவி பார்க்கணுன்னு அக்கா ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த ட்ராகன் மூவி பார்க்கவே இல்லையா, சரி ஓகே அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் மிரரிங் மூலமாக தான் வந்து மொபைல்லேருந்து டிவியில் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். மூவி சூப்பராகவே இருந்துச்சு. கொஞ்சம் அந்த பாடி லாங்குவேஜ்லாம் செம்மையாக இருந்தது, நல்லா ஃபன்னாகவும் இருந்தது. ஒரு கான்செப்ட் ஓரியன்ட் மூவியாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். அப்புறம் ஒரு இருட்டிருச்சு, ஈவினிங் கூட சொல்ல முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து பிரசாந்த் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க, கொஞ்சம் நல்லாவே க்ளோஸ் பிரசாந்துக்கு. ஸோ அந்த வீட்டில் இருக்க தம்பிக்கு கால் கொஞ்சம் அடிபட்டுருச்சா, ஸோ அவங்களோட பைக்கில் உட்கார வச்சுட்டு அப்படியே எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்தது. ஸோ அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஒரு நல்ல ஒரு டைமாக இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு என் தங்க பிள்ளைய கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சுறேன். அதாவது ஏன் இப்படி கொஞ்சுறேன் அப்படின்னா, அவ்வளோதான், இன்றைக்கி நைட்டு 10 o'clock bus எனக்கு. ஸோ ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பி வர வேண்டுமா. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு மனசே தாங்கலை. என் பிள்ளைய விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. ஸோ என் கண்ணை பார்த்தாலே தெரியும், அங்கே வீட்டில் இருக்கும்போதே கண் வேர்த்துருச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் ரொம்ப கண் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அந்த சுச்சுவேஷனை சமாளிக்க முடியாமல் சமாளித்து, அப்புறம் என் அக்காவுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது விட்டுட்டு வர்றது. ஸோ அதனால் ரெண்டு பேரும் அப்படியே கண்ணீர் மல்கையிலே பொழிஞ்சோம்னே சொல்லலாம். அப்புறம் என்ன பண்ணுறது, வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இப்படி தான் என்னோடய ஒசூர் ட்ரிப்பு போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.